எல்லாம் அல்ல நமது திருக்கோவிலில் விதிபாதம் என்று சொல்லக்கூடிய இந்த தரிசனம் கோடி புண்ணியத்துக்கு சமம். ஏன் அப்படின்னாக்க இன்றைய நாளில் சுவாமியை தரிசனம் பண்ணாக்க தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதம் ஒரு மாதம் திருபக்ஷி என்று சொல்லக்கூடிய காலையில சுவாமியை தரிசனம் பண்ண புண்ணியம் இன்னைக்கு ஒரு நாளில் கிடைக்குது. நான் இன்னைக்கு ஒரு நாள் சுவாமியை பார்த்துட்டேன், இன்னும் பதினஞ்சு நாள் நான் கோவிலுக்கு வர வேணாமா அப்படின்னாக்க நித்தியம் சுவாமியை தரிசனம் பண்ணாக்க நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கிறது. அதுவும் இந்த விதிபாதம் என்று சொல்லக்கூடிய நாளில் சுவாமியை தரிசனம் பண்ணாக்க நம்ம பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்குது. அதுக்காக தான் இந்த விதிபாத நாள். இதில் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறதெல்லாம் பண்ணாக்க ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு. விதிபாதம் சுவாமியை பாதத்தை தரிசனம் பண்ணணுன்னாக்க நடராஜர் பாதத்தை தரிசனம் பண்ணுறது இன்றைக்கி புண்ணியம். அது மருவி சோமாஸ்கந்தர் பாதம் ஆயிடுது. சிவா விஷ்ணு வந்து சூரியன் சந்திரன் வந்து பாவம் பண்ண பாவத்தை போக்குறதுக்காக இங்கே வந்து சுவாமியை பூஜை பண்ணுற நாள் வந்து இந்த விதிபாதம். ஏன் அப்படின்னாக்க சூரிய பகவான் மனைவியை வந்து சந்திரன் அடைய நினைப்ப தோஷம் அவருக்கு வந்துடுது. அந்த சொல்லுவோம்ல மரண யோகம், சித்த யோகம், அதை மாரி இது வந்து விதிபாதம் என்று சொல்லக்கூடிய யோகங்கள் இருபத்தேழு யோகம் இருக்கு. இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு யோகம் இருக்கு. அந்த யோகத்துல விசேஷமா சொல்றது இந்த மாசத்துல வரக்கூடிய விதிபாதம். அதனால இந்த நாள்ல தர்மங்காரியங்கள் நிறையா பண்ணணும். இல்லாதவங்களுக்கு உதவி சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்றதெல்லாம் ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணீங்க. நடராஜர் பாதத்தை குஞ்சித பாதம் தான் இன்னைக்கு தரிசனம். அது மாதிரி இப்போ வந்து சோமாஸ்கந்தர் பாதத்தை பார்க்கணும்னு வந்துட்டாங்க. அப்ப சுவாமி இன்னைக்கு பார்த்தா சிதம்பரத்துல மூணு கோவில் ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. அதுல சிதம்பரம் ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. அதனால நம்ம கோவில் நடராஜனும் இருக்கார். இன்னும் நாலு நாள் நடராஜர் அபிஷேகமும் இருக்கு. ஆனால் சுவாமியை தரிசனம் பண்ணீங்க. சிவன் பார்வதி உமையோர் பாகனா இருக்கக்கூடிய சோமாஸ்கந்த மூர்த்தியும் தரிசனம் பண்ணீங்க. இன்னைக்கு சிவனையும் மனோன்மணி என்று சொல்லக்கூடிய அம்பாள் சகிதமா இருக்கா பார்த்தீங்கன்னா பக்கத்துல சுவாமிகிட்ட உள்ள அம்பாள் இருப்பா. அந்த அம்பாளையும் சுவாமியும் தரிசனம் பண்ணாக்க கல்யாணம் ஆனவங்க பிரிவில்லா பூலோகத்தில் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறையா கஷ்டங்கள் இருக்கும், ரெண்டு பேருக்கும் மன சங்கடங்கள் இருக்கும். இவங்க சொல்றதை அவங்க கேட்கலையே, அவங்க சொல்றதை இவங்க கேட்கலையேன்னு. இன்னைக்கு சுவாமியை தரிசனம் பண்ணா மனோன்மணியும் சுவாமியும் சேர்த்து தரிசனம் பண்ணீங்கன்னாக்க ரொம்ப இணை பிரியாத குடும்பமா இருக்குமா. சொல்லுவாங்கல்ல, என் ஒய்ஃபை பற்றி எனக்கு தெரியும், என் பொண்டாட்டி என் ஹஸ்பண்டை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்கல்ல. அந்த அர்த்தநாரீஸ்வரர் சொரூபமாக உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்னு சொல்லிட்டு சுவாமி பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். யோகாம்ப.